78வது சங்கீதம் வாசிங்களேன். 78வது சங்கீதம் 4வது வசனம். 78வது அதிகாரம் 4வது வசனம். 78வது சங்கீதம் 4வது வசனம்.
பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம்.
பிள்ளைகளுக்கு என்ன சொல்றாருன்னா, யாருக்காக இந்த அதிசயத்தை சொல்றாரு? தன்னுடைய பிள்ளைகளுக்காக. அதை பெற்றுக் கொண்டவர்கள் தன்னுடைய சந்ததிக்கும் அதை தெரியப்படுத்துவோம். பின்வரும் சந்ததிக்கும் நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். அவருடைய அதிசயங்கள், திறந்த சமுத்திரத்தை இரண்டாக வழி திறக்கும்படி அதிசயம் செய்தார். வெட்டாந்தரையில் நடப்பது போல ஒரு ஈரம் கூட அதுல காணப்படவில்லை. அந்த பாதை நடந்து போகும்போது ஈரமே கூட இல்லை. அது ரெண்டா பிரிந்து வழிவிடும் போது அந்த நடந்து போற பாதை வந்து இப்படி உலர்ந்த தரை போல இருந்ததான் அவர்கள் கடந்து வந்தார்கள். அதிசயம் உண்டாகட்டும். இன்னைக்கு அது போல பெரிய நதி போல, பெரிய பாறை போல, பெரிய கடக்க முடியாத ஒரு பெரிய உயரம் போல உங்களுக்கு முன்னாடி இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதிசயங்களை காண பண்ணுவேன். அப்படி ஆனால் அது உடைக்கப்படும். நீங்கள் கடக்க கூடாதபடி, கடந்து போக முடியாதபடி உங்களுக்கு முன்பாக இருக்கிற பெரிய நதியை கடந்து போக முடியாது. அது போல பெரிய பெரிய பிரச்சனைகள், பாரங்கள் இருக்குமானால் அதை உடைத்து அதை கடந்து போகும்படி ஆண்டவர் சொல்றாரு, நான் அதிசயத்தை காண பண்ணுவேன். பயங்கரமான போராட்டம், பயங்கரமான பிரச்சனை, பயங்கரமான சூழல், பயங்கரமான பலவீனங்கள் இருக்குமானால் அவைகளை கர்த்தர் உடைத்து இரண்டாக வழி திறந்து தருவார். வழி திறக்கப்படும், வழி திறக்கப்படும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும்.
ஆமென்.
அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை திறக்கப்படும்.
ஆமென். ஆமென்.
அதிசயம், அது அதிசயம். வெண்கல கதவுகள் உடைக்கப்படும்.
ஆமென்.
வெண்கல கதவுகள் உடைக்கப்படும், அது அதிசயம்.
ஆமென். ஆமென்.
இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும், அது அதிசயம்.
ஆமென். ஆமென்.
ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை நான் தருவேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிழ்ச்சி. அது அதிசயம். கர்த்தர் நல்லவர். நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை காமிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34வது அதிகாரம், 34வது அதிகாரம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34, அவருடைய 10, 34:10.
34வது அதிகாரம் 10வது வசனம். யாத்திராகமம் 34:10 எடுத்தவங்க வாசி. பக்கம் 115.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமென்.
எப்படி வாசி பாருங்களேன், இவ்வளோ அதான் நான் செய்யக்கூடிய காரியம் எப்படி இருக்கும்னா பயங்கரமா இருக்கும் அப்படின்னு. அதை எப்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் இதோ நான் உனக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி தர்றேன். பூமி எங்கும் எந்த ஜாதியும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னை துன்பப்படுத்தினவர்களுக்கு முன்பாக நான் அதை செய்வேன். உன்னை கேவலமாய் எண்ணினவர்கள் மத்தியில நான் அதை செய்வேன். உனக்கு விரோதமாக இருக்கிற அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில நான் உனக்கு அதை செய்வேன் அப்படின்னு சொல்றார். எந்த ஜாதிகள் இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் செய்து காட்டுவேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள் அப்படின்னு.